உன் குட்டியா இருக்கு. அம்மா ஃபோனை பிடிங்க.
ம் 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 அழகா இருக்கு.
அழகா இருக்கு பாருங்க வெள்ளைக்குட்டி. வெள்ளைக்குட்டி
ஏய் ஒயிட்டு ஒயிட்டு, உனக்கு என்ன பேர் வைக்கலாம்?
மீனா, இந்த ஒரு நிமிஷம் வா. ஏன் கோச்சிக்காதீங்க, வா. கோச்சிக்காதீங்க, ஒரு நிமிஷம் வா.
ஏய் ஒயிட்டு,
பார்க்குதுங்க பார்க்குதுங்க, சத்தம் கேட்குது.
அந்த இது குழந்தைங்க மாதிரியே இருக்குது. கொஞ்சம் அவங்க வீட்டில் இருக்கிறது மாதிரியே.
என்னம்மா பார்க்கடா, என்ன பார்க்கட, என்ன பார்க்கட, நீ என்ன வேணும்? பெருகிட்டு வரணுமா? நீ கொஞ்சம் வளர்ந்தாதோ இல்லை, அதான் இப்போ இது வந்தா அது பேர் மறந்துச்சு.
பெடிகிரி எல்லாம் சாப்பிடாது இப்போ, பால் தான் குடிக்கும்.
க்யூட்டு.
யார் இந்த புது மனுஷங்க அப்படின்னு பாக்குது.
க்யூட்டு க்யூட்டு மாதிரி. ஆனால் நீ வந்து எனக்கு பெருகிட்டு கொடுப்பாட்டி.
ம்
ஐயோ தொடக்கூடாது அவங்கள.
பேர் வச்சிருங்க அதுக்கு.
என்ன பேர் வைக்கலாம், என்ன பேர் வைக்கலாம்? அம்முக்குட்டி, ஜான் குட்டி, ஜீன் குட்டி, என்னமோ ஒரு இதில் சொல்வாள்.
ஜாங்கிரி.
ஜாங்கிரி என்னமோ. ஏம்மா நடுங்குது பாப்பாக்கு? ம்
நம்மளுக்கு முக்கியத்துவம் இருக்காதோ என்னமோ தெரியலையே, நம்மளை கொஞ்ச மாட்டாங்களோ என்னன்னு தெரியலையே அப்படின்னு பாக்குது.
ஐ அதை போட்டு கடி.
அப்படியா கியூட்ட? கடிக்கக்கூடாது கியூட்ட, குழந்தை தானே அது. கியூட்ட அது குழந்தை, சின்ன குழந்தை.
இங்கே வா வா, என் தங்கம், நீ தாண்டி தங்கம். அப்புறம் தாண்டி விளையாடுவோம். அதுக்குள்ளே நீ பயந்து போயிட்டியா? ஆமாவா, இது ஆமாந்து பயந்து போயிட்டான் அவன். காட்டு
பிடிச்சிருக்கா பால் குழந்தைக்கு?
தரண்டி பாப்பா சாப்பிட்றேன்.
மைலின் பேர் வச்சிடுங்க இதுக்கு. மைலின் வச்சுன்னு இருந்தீங்கல்ல நீங்க.
மயிலோ
மைலோ, ஏய் மைலோ, இனிமே மைலோ உன் பேரு, சரியா?
மயிலுமா, மயிலோ குழந்தை தான் அது சிம்பம்.
ம் இனிமே மைலோ உன் பேரு, ஓகேவா? குட்டி பாப்பா, ஏய் குட்டி பாப்பாஸ்.
மைலோ. ம், போதுமா.
போருமா?
கியூட்டு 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 தங்கம்.
உங்கள் அம்மா கொஞ்சம் வைக்கிறியா? ஆ, உங்கள் அம்மா கொஞ்சம் வீதி.
எல்லாமா ஒயிட் கலரில் இருக்கு.
இல்லை, ப்ரௌனு அது இது.
ம் ம். ஏய் மைலோ கியூட்டு.
க்யூட்மா, கொஞ்சம் பாவம் அம்மாவுக்கு வைம்மா. ஏய், பிடுங்கக்கூடாது.
ம் ம்.
வாயண்டி, ஏந்து வாயண்டி. நீ ஒரு திம்மரங்கா, உனக்கு எல்லாம் கையில் கொடுக்கணும்.
அது பாருங்க அங்கேருந்து பார்க்குது.
இது இந்த சாப்பிடு.
இல்லை இல்லை, போதும் போதும் விடுங்க அதுக்கு. கியூட்டு அம்மாக்கா கொஞ்சம் கொடு, மம்மாவுக்கு கொஞ்சம் கொடு, மம்மாவுக்கு மம்மாவுக்கு கொஞ்சம் கொடு.
நிற்கிறது பாவம்மா, பாவம் பாவம். இந்தா.
மம்மாவா பாவ வச்சுட்டு வெயிட் பண்ணுது.
ஏய், அடிப்பேன் போ.
அம்மாவுக்கு தானே,
ஏந்து வா, வாடி வா, ஏந்து ஏந்து வா, வா, இந்த வா, இந்தா
அம்மாவுக்கு தானே கொஞ்சோண்டு குடிக்கட்டும். இதோ பாருங்க, பார்த்து பார்த்து இங்கே இந்த பக்கம் வருது அது. பார்த்து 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 மெதுவா. அம்மா குடிக்கட்டும் கொஞ்சம், விடு விடு.
போ. இந்தா பிடிக்க மாட்டேங்குது. ஓ,
இது பாருங்க உங்க கால் கிட்ட வருது.
பார்த்து பார்த்து. உனக்கு ஓட மாட்டி தங்கம். ஏய்,
இல்லை இல்லை, இதனோட குட்டி இல்லை போல இருக்கு அப்போ.
இல்லை இல்லை,
ஆ.
இந்தா. உனக்கு ஏன்?
க்யூட்டு எப்போவுமே வித்தியாசமானவங்க. என்ன அப்படின்னா, க்யூட்டோட அம்மா க்யூட்டை மட்டும்தான் கொஞ்சுவாங்க. ஸ்லிம்மு கான்ஃபிடென்ட் இருந்தப்போ கூட எப்பயும் கொஞ்சந்து கிடையாது. அது மட்டும் இல்லை, கொஞ்சம் கெத்தாகவே சுற்றிட்டு இருப்பாங்க க்யூட்டு. நாங்கள் கூட அடிக்கடி ஜோக்கா முன்காலத்தில், அதாவது முற்பிறவி அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, அப்போ ராஜாவாக பிறந்திருக்குமோ ஒரு வேளை க்யூட்டு அப்படின்னு சொல்லுவோம். ஏன்னா புறம்லாம் கூட சாப்பிட மாட்டாங்க அவங்க. அவங்க வந்து பெடிகிரி தான் சாப்பிடுவாங்க. அது மாதிரி நம்ம கூப்பிட்டோன்னா கூட மதிக்க மாட்டாங்க. அப்படி இப்படி சுற்றின்னு இருப்பாங்க க்யூட்டு. எப்போவாவது போனால் போதுன்ட்டு மனசு வந்து பக்கத்தில் வருவாங்க க்யூட்டு. இதுதாங்க க்யூட்டோட குணாதிசயங்கள்.